குறித்த கலந்துரையாடலில் யாழ் வணிகர் கழகத்தின் தலைவர் இ ஜெயசேகரம், தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி, தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் இ சந்திரசேகரன், வணிகர் கழகத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அண்மையிலே இங்கே வந்திருந்த அரசியல் தலைவர்கள் ஜனாதிபதி தொடக்கம் மற்றும் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தொடக்கம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசநாயக்கா உட்பட எல்லோரும் பதிமூன்றாவது திருத்த சட்டமூலத்தை ஏற்கனவே அரசியல் யாப்பிலே இருக்கின்ற அந்த திருத்த சட்டமூலத்தை தாங்கள் முழுமையாக அமுல்படுத்த ஆயத்தமாக இருக்கின்றோம் என்று இங்கே அறிவித்திருந்தார்கள். அப்படி நீங்கள் தருவே தர தயாராக இருந்தால் நாங்கள் எல்லா இந்த தென்னிலங்கையிலே இருக்கின்ற வேட்பாளர்கள் அத்தனையும் அவர்களுடைய கட்சி தலைமைகள் அத்தனை பேரையும் நாங்கள் அழைத்து யாழ்ப்பாணத்திலே ஒரு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு இந்த அத்தனை பேரும் இந்த உறுதியளித்த அத்தனை பேரும் இந்த எலெக்ஷனுக்கு முதல் நீங்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை திருத்தத்தை முழுமையாக நீங்கள் அமுல்படுத்துவீர்களாக இருந்தால் தமிழ் மக்கள் உங்களை நம்புவார்கள். அதன் பின்பு நடக்க போகிற எலெக்ஷன்லே எலெக்ஷனில் நீங்கள் வெண்டா பிறகு அதற்கு மேலே அரசியலமைப்பு ரீதியாக நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் போகலாம்.
අද දිනේදී අපි යාපනයේ වාණිජ මණ්ඩලය සමග සාකච්ඡා කළා.
நாம் இன்று யாழ்ப்பாண வணிக கழகத்தினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம்.
එහිදී විශේෂයෙන්ම වාණිජ මණ්ඩලය පැත්තෙන් අදහස් යෝජනා වුණා.
இதன்போது யாழ்ப்பாணத்தின் வணிக கழகத்தின் பக்கம் முன்மொழிவு ஒன்று முன்வைக்கப்பட்டது.
දැනට බොහෝ අපේක්ෂකයින් දහතුන් වෙනි සංශෝධනය පිළිබඳව ඔවුන් බලයට පත් වුණාට පස්සේ ක්‍රියාත්මක පිළිබඳව කතා කරලා තියෙනවා.
பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் அநேகர் கலந்துரையாடியுள்ளார்களாம். அதனால் பதிமூன்றாவது திருத்தத்தை தேர்தலுக்கு முன்னர் அதனை நடைமுறைப்படுத்துமாறு கூறுகின்றனர்.
ඒ නිසා ඔවුන් යෝජනා කරනවා දහතුන් වෙනි සංශෝධනය මැතිවරණයට කලින් ක්‍රියාත්මක කර හැකි ආකාරයන් පිළිබඳව පුළුල් සංවාදයක් අවශ්‍යයි කියලා, සාකච්ඡාවක් අවශ්‍යයි කියලා.
விரிவான கலந்துரையாடல் அவசியம் என கூறுகின்றனர். அதற்கு அவர்கள் இப்போது வேட்பாளர்களாக களம் அதற்கு அவர்கள் இப்போது வேட்பாளர்களாக களமிறங்க உள்ளவர்களுடனும் பிரதான கட்சிகளுடனும் தலையிட எதிர்பார்க்கின்றார்கள்.
ඒ සාකච්ඡාවට ඔවුන් බලාපොරොත්තු වෙනවා දැනට ඉදිරිපත් වෙලා ඉන්න අපේක්ෂකයින් කැඳවන්න, විශේෂයෙන්ම ප්‍රධාන පක්ෂවල අපේක්ෂකයින් කැඳවන්න, ඒ සඳහා ඔවුන් මැදිහත් වෙන්න බලාපොරොත්තු වෙන බව ඉදිරිපත් කළා.
நாமும் திறந்த அழைப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகியுள்ளோம். இப்போது முன்மொழியப்பட்ட மாகாண சபை முறைமை நிறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் பிற்போடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்களுக்கு விரிவான செயற்றிட்டம் ஒன்று அவசியம்.
ඉතින් අපි යෝජනා කළා විවෘත ආරාධනාවක් කරන්න අපේ පක්ෂත් සමග.
இது தொடர்பில் நாம் கலந்துரையாட வேண்டும்.
ඉතින් ඒ විසඳුම් ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් ආකාරය පිළිබඳ කතා කරන්න ඕන.